Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இந்த வாய்ஸை கேட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதக்கணக்கிலே ஆயிடுச்சு. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி சாரி, எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாகவே இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, பேக்கில் அதாவது முதுகில் வந்து L1 L2ல் எனக்கு கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் சிவியர் பெயினாகவே இருந்தனால, ரொட்டீன் ஒர்க்காக இருக்கனால என்னால் டைம் கொடுத்து வீடியோ போட முடியல. கண்டிப்பாக போடணும்னு நினச்சிருந்தா போட்டிருந்துருக்கலாம் தான். It's my mistake தான். நான் ஹெல்த்தை சொல்கிறது வந்து தப்பு தான். என்னால் டைம் ஒதுக்கி போட முடியல. Anyway sorry. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ப்ரெக்னென்சி கார்டு செக் பண்ணி செக் பண்ணி நெகட்டிவ் நெகட்டிவ்னு வந்து நான் ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரெக்னென்சி கார்டு ஃபஸ்ட்டு வந்து வாங்குறப்ப நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், அதாவது ஒரே டைப் ஆஃப் கார்டை வாங்காதீங்க. ஒரு வாட்டி ஒரு ப்ரெகா நியூஸ் அந்த பிராண்ட் வாங்கினீங்கன்னா அடுத்த வாட்டி வேற ஒரு பிராண்ட் வாங்குங்க, ஒரே பிராண்டாக வாங்காதீங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன சிஸ்டர் சம்மதம்னு கூட கேட்கலாம். ஒரு சில ராசிகள் கூட இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் நோ ப்ராப்ளம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து இப்போ நான் ஒரு டைம் வந்து நெகட்டிவ்னு வந்துருச்சு, நான் வந்து ஃபஸ்ட் மாதம் செக் பண்ணுறப்போ வந்து நெகட்டிவ் வந்துருச்சுன்னா அடுத்த வாட்டி அதே கார்டோட அதே பிராண்டோட கார்டே நான் வாங்க மாட்டேன். அடுத்த கார்டு வேறு கார்டு தான் நான் வாங்குவேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு வாட்டி நம்ம செக் பண்ணுறப்ப நம்மளுக்கு positive வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும். அடுத்த வாட்டி பண்ணுறப்ப வந்து நம்மளுக்கு வந்து, அதாவது பாய் பேபிக்கு ஃபஸ்ட்டில் வந்து நெகட்டிவ்னு வந்துச்சு, அடுத்த வாட்டி வந்து நம்மளுக்கு positive வந்துருச்சு. ஸோ அதை சாரி கேர்ள் பேபிக்கு மாற்றி மாற்றி சொல்கிறேன், சாரி. என்னோட கேர்ள் பேபிக்கு ஃபஸ்ட்டு டைம் செக் பண்ணுறப்ப நெகட்டிவ்னு வந்துச்சு, அடுத்த வாட்டி செக் பண்ணுறப்ப positive வந்துச்சு. நெகட்டிவ்னு வந்த கார்டோட பிராண்ட் நான் வாங்கல, ஒரு ராசிக்காக நான் வாங்கல. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா வாங்குறப்ப நல்ல நேரத்தில் வாங்குங்க, ராகு காலத்தில் வாங்காதீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வந்து சில்லி விஷயம். நம்மளுக்கு வந்து நம்ம ப்ரெக்னன்சியாக இருந்தால் நம்மளுக்கே தெரியும், அது உங்களுக்கும் தெரியும். ஸோ வந்து இது கார்டுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னா, என்னோட ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம். என்னோட ஒரு சின்ன நம்பிக்கை. அதை இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நல்ல நேரத்தில் போய் கார்டு வாங்குறது, கார்டோட பிராண்டை மாற்றி வாங்குறது, இது வந்து ஒரு நம்ம லட்ச லட்சமாக பணம் செலவு பண்ணி பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. இது வந்து மூட நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இது மூட நம்பிக்கையை தான், நான் இல்லைன்னு சொல்லலை, மூட நம்பிக்கையை தான். ஒரு சின்ன நம்பிக்கை தான் பண்ணி பாருங்களே அப்படின்னு நான் சொல்ல வரேன். ட்ரை பண்ணி பாருங்களே.
ஏதோ ஒரு வகையில் நல்லது நடந்தால் நம்மளுக்கு ஒரு ஹாப்பி தானே, அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கமாக பார்த்து உக்காந்து செக் பண்ணுங்க. சாமி முன்னாடி செக் பண்ணுங்க. ஸோ சாமிக்கு முன்னாடி, சாமி ரூமுக்கு முன்னாடி உக்காந்து கிழக்கமாக உக்காந்து செக் பண்ணுங்க. விடிய காலம் 4 to 6 check பண்ணுங்க. அது பிரம்ம முகூர்த்தம். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பிரபஞ்சத்திட்ட வந்து கேட்டாலுமே நம்மளுக்கு கிடைக்குமா. ஸோ நம்மளோட பிரபஞ்சத்திட்ட வந்து நம்ம வந்து வேண்டிக்கணும், நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தைய கொடு பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட குல தெய்வத்தையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையோ வேண்டிக்கிட்டு நீங்கள் கிழக்கமாக உட்காந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க நான் சொல்ல வரேன். ஸோ அதே போல் நல்ல நாளில் செக் பண்ணுங்கள். ஒரு பீரியட் ஆகி பீரியட் முடிஞ்சு ஒரு 10 நாள் ஆனதுக்கு அப்புறமேல் செக் பண்ணுங்கள். அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரிலாம் செக் பண்ணாதீங்க. ஸோ செவ்வாய் சனியை விட்டு மற்ற வேறு வேறு எந்த டேயில் செக் பண்ணுவோம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ்டாக இருங்க. எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ரெக்னன்சி செக் பண்ண போகிறீங்க தான், பட் வந்து அதுக்கான டென்ஷன் என்ன நடக்குமோ எது நடக்குமோ, நெகட்டிவ் வந்துட்டு அவங்க திட்டுவாங்களே இவங்க, அதெல்லாம் தூர போடுங்கப்பா. மறுபடியும் மறுபடியும் அந்த காலத்திலே இருக்காதிங்க. கரண்ட்டாக என்ன சூழ்நிலை, நம்மளால் வந்து ஒரு பேபியை சுமக்கிற அளவு வந்து நம்மளுக்கு கடவுள் நல்ல வழி விட்டுருக்கணும். அதுக்காக நீங்கள் மனசார வந்து நீங்கள் சாமிகிட்ட வேண்டிக்கோங்க. ஸோ இந்த ஒரு 5-6 விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். நல்லது நடந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படி தான் ட்ரை பண்ணேன், எனக்கு நல்லது நடந்துச்சு. இதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு குட் நியூஸாக கிடைக்கணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, அதாவது பிரபஞ்சமே வந்து இந்த வீடியோவை உங்கள் கண்ணில் காட்டுனுச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதாவது ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறது, ஃபுட்டு டயட்டு, ப்ரொசீஜரு அதெல்லாம் கடந்து ஒரு ஆன்மீக தகவலை இதை நினச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Okay, bye friends.